ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒரு பக்கம் அமெரிக்காவுடைய எக்கானமியில மீண்டும் ஒரு எல்லாருக்கும் அந்த லாக்டவுன்லாம் முடிஞ்சு, அதாவது ஷட் டவுன்லாம் முடிஞ்சு திருப்பி சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஒரு பக், அதாவது ஒரு மிகப்பெரியதான கிருமி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அண்ட்ரஸ் திங்ஸ், அதாவது வார பத்திதான விஷயங்கள் எல்லாம் ரஷ்யா உக்ரைன்ல இருந்து எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. உலகம் அது ஒரு அன்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி மூன்று முக்கியமான விஷயங்களை குறித்து தான் நாம இன்னைக்கு நேற்று வரையில நம்ம பார்க்க போறோம். வாங்க நேற்று வரைக்குள்ள போலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போறது, இந்த உலகமே ஒரு மிகப்பெரியதான இடத்தை கடந்து போகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்க அதிபர் donaldtrump அடுத்து என்ன பண்ணிருக்காருன்னா, வேர்ல்டு பீஸ் டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகமே பார்க்காத அளவுக்கு ஒரு பீஸ் உண்டாக்க போறேன் அப்படின்னு சொல்லி இப்ப செஞ்சிட்டு இருக்கிறார். நம்ம ஏற்கனவே ஒரு நேற்று வரையில சொன்னவங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அவருக்கு யாரோ ஒரு மைண்ட்ல அவருக்கு ஏத்தி இருக்கிறாங்க, சமாதானத்துக்கான நோபல் பரிசு அவர் கொடுக்கப்படணும், ஹிஸ்டரியில அவர் பேர் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ எழுதிச்சு போல. சமாதானம் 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆக்சுவலா காட் அவரை உருவாக்குறது சமாதானம் பண்றது நான் தப்புன்னு நான் சொல்லல, அவரை தேவன் உண்டாக்குங்கிற நோக்கம் இருக்கு இல்லையா, அது அவர் வந்து இப்ப செய்யறாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, இப்போ ராங் பாத்துல போயிட்டே இருக்கிறாரு. அது ஒரு பக்கம் போட்டோம். இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமாதான காரியம். அதை எதை மையமா வச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாலஸ்டீனியன் ஸ்டேட், அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தீர்மானம்னு வச்சுக்கலாம். அதை நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம், ஒரு மிக முக்கியமான தீர்மானம் ஒண்ணு வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஆனா அதை கொண்டு வரது பிரான்சும் சவுதி அரேபியாவா இருக்கணும்னு நினைச்சோம். ஆனா இப்ப அந்த சவுதி அரேபியாவுடையதான தீர்மானத்துக்கு america ஆதரவும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. america வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் நமக்கு தெரியும். ஆனா இப்போ இது பாலஸ்தீனியன் ஸ்டேட்டை நோக்கி போகுது. என்ன சொல்ல போறாங்க, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அவங்க அங்கீகரிக்கிறார்கள். இது முடியாதுன்னு இஸ்ரேல் சொல்லுது. ஏன்னா அவங்க அங்க தங்கி இருக்கிற இடமும் எங்களுடைய இடம் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த அவங்க தங்கியிருந்த பாலைவனம் இப்ப நாடா மாறிடுச்சு, அதுவும் எங்களுது தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த இடத்தை தனி நாடாக பிரகடனப்படுத்தி அதை ஒரு பாலஸ்தீனியன் ஸ்டேட்டாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் அதே நேரத்துல இதை வந்து இஸ்ரேல் ஒத்துக்கல, அது வேற பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா இப்ப அதை அங்கீகரிச்சுட்டாங்கன்னா என்ன ஆகும், அதுக்கு ஒரு தலைநகரம் வேணும். எப்பவுமே ஒரு நாட்டுக்கு தலைநகரம் வேணும் இல்லையா? அந்த தலைநகரம் அவங்க எதை கேட்கறாங்கன்னா, எருசலேமை பாதி கேட்கறாங்க, ஓல்டு சிட்டி. அடுத்த பிரச்சனை அங்கதான் வரும். அதையும் ரெண்டா பிரிங்க அப்படின்னு நாடுகள் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. சோ இப்ப இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள போறது இல்ல. அப்போ உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய சமாதானத்தை மாயையை ஒன்று trump உருவாக்குறார். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சமாதானத்தை பார்க்கல. அது மட்டும் இல்ல, உலக நாடுகள்ல 100க்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த சமாதான பிளானை ஏத்துக்கிட்டாங்க. இஸ்ரேல் மட்டும் ஏத்துக்காது. நான் சொல்றேன், இதோட முடிவு என்ன இருக்க போதுன்னா war தான். இவங்க வந்து கடைசியா இதை செய்ய மாட்டேன்னு சொல்லும் போது எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு உடைப்பாங்க. இந்த முழு சமாதானம் வர்றதே ஆபத்து. ஏன்னா பைபிள் சொல்றது, அவர்கள் சுகமாய் குடியிருக்கையில் சடுதியா அந்த நாள் வந்தது. அதே மாதிரிதான் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமாதானம் உலகம் முழுக்க வரக்கூடியது ஏதோ ஒரு மிகப்பெரிய வாருக்கான முன்னடையாளமாக காணப்படுகிறது. இதோட அப்டேட்டை இன்னும் வருகிற நாட்கள்ல உங்களுக்கு சொல்றோம்.
ரெண்டாவதாக, இப்ப சமீபத்துல ஒரு செய்தியை ஒரு அக்கா எனக்கு அனுப்பியிருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, அதாவது இஸ்ரேலுடையதான அந்த ஒலிவ மலைக்கு கீழே ஒரு பெரிய பிளவு இருக்கு அப்படின்னு சொல்லி, இது அவங்க எனக்கு அனுப்பின ஒரு விஷயம். ஆனால் இந்த பிளவு என்பது இன்னைக்கு நேற்று ஏற்படக்கூடியதல்ல, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இது இருக்கு. இதை வந்துட்டு ஒலிவமலை ரெண்டாக, அதுவும் கிழக்கு மேற்காக ரெண்டாக பெறக்கூடிய அளவுல இருக்குது. இது கித்ரோன் வேலியில இருந்து வந்து அதை ஜாயின் ஆகுதுன்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இது வந்து சகரியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்துல இயேசு வந்து இறங்கும் போது நடக்க வேண்டிய சம்பவத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கு. இயேசு வந்து 14 வந்து இறங்கும் போது அவருடைய பாதங்கள் ஒலிவமலை மேல் இருக்கும் பொழுது அது கிழக்கு மேற்காக பிரியும் அப்படின்லாம் வசனம் சொல்லுது. சோ அதன் அடிப்படையில தான் இதை எடுத்து நம்ம சொல்றோம். ஆனால் இது மட்டும் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏற்கனவே ஆப்பிரிக்கா வந்து கண்டங்கள் வந்து உடையுது, அது உடைஞ்சு இந்தியாவோடு சேரக்கூடிய காரியம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்ல, இந்த வாரம் ரீசெண்டா ஹிமாலயாஸ்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு, டெக்கான் பிளேட்குள்ள விரிசல் ஏற்பட்டிருக்கு. இத ஒரு 10 வருஷமா ஆராய்ச்சி பண்ற சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக அதிர்வுகள் இருக்கு, அந்த ஷேக் அதிகமாக மாறிக்கிட்டே இருக்கு. இதனுடைய விளைவு என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இன்னும் அதிகமான பூமி அதிர்ச்சிகள், பெரிய அளவு பூமி அதிர்ச்சிகள் பூமியில வரக்கூடியதுக்கு இருக்கு. இயேசு கிறிஸ்து சொன்ன அடையாளங்களை ஒண்ணு நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி கடைசி காலத்தில் பூமி அதிர்ச்சிகளை ஒரு அடையாளமாக மத்தேயு 24:8 7-8 வசனத்துல இயேசு சொல்வார். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப பூமி அதிர்ச்சிகள் உலகம் முழுக்க வெளிப்படுத்துற விசேஷம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் போது தீவுகள் எல்லாம் விலகி போயின. அந்த இடத்துல ஒரு பெரிய காரியங்களை பத்தி ஆண்டவர் பேசுவார், பெரிய டிசாஸ்டரை பத்தி. இப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உலகளாவிய இதுல எது மறைக்கப்பட போகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப ஆரம்பத்துல சொன்ன இல்லையா, ஒலிவமலை ரெண்டாக பிளக்கிறது. இப்ப இயேசு வந்து இறங்கறதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் அது பிளக்கிற இடத்துக்கு வந்துரும். அப்புறம் தான் இயேசு வந்து இறங்கும் போது அது ரெண்டாக பிளக்கும். ஆனால் அதை நீங்கள் ஒரு அடையாளமாக எடுத்து இப்ப நம்ம சொல்றோம்ல, இதை உலகம் எப்படி மறுக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒலிவமலை மட்டுமா பிளக்க போகுது? இமாலயில தான் பெரிய ஃபால்ட் லைன் இருக்கு, ஆப்பிரிக்காவில தான் பெரிய ஃபால்ட் லைன் இருக்கு. இனி உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு கீழே பூமி கடியில அந்த பிளேட்ஸ்குள்ள புஷிங் இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்க ஒலிவமலை சொல்றீங்க, அது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படின்னு சொல்லி இயேசு வரப்போற அந்த பர்டிகுலர் நிகழ்வை வெறும் ஒரு சாதாரண நேச்சுரல் நிகழ்வா மாத்துறதுக்கான வேலை இப்ப நடக்க போகுது. ஆனால் விசுவாசிகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது இன்னைக்கு நேத்தல்ல, 2500 வருஷத்துக்கு முன்னாடி சகரியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்துல உரைக்கப்பட்டதான தீர்க்க தரிசனம். இப்ப நம் கண்களுக்கு முன்பாக இந்த ஒரு பக்கம் எல்லா பக்கமும் தீவுகள் விலகிறது, பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுறதுங்கிறது ஒரு அடையாளம் தான். ஆனா இது மிக முக்கியமான அடையாளம். அவருடைய பாதங்கள் வந்து நிக்க, ஆனால் அவர் அது உடையறதுக்கு பிளக்கிறதுக்கு 7 வருஷத்துக்கு முன்னாடியே சபை எடுத்துக்கொள்ளப்படணும். இப்ப அது பிளக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா நாம எவ்வளவு வேகமாக வருகைக்குள்ள போக போறோங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒட்டி வருகைக்கு பின்னாடி நடக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கு உலகம் இப்ப ஆயத்தமாயிருக்கு. அது என்னங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம்.
ஒரு வீடியோ எனக்கு ஒருத்தர் அனுப்பியிருந்தாங்க, போன் பண்ணியும் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சமீபத்துல எல்லா மிருகங்களுக்கும் சிப்பு பதிக்க சொல்லி அரசாங்கம் கட்டளையிட்டிருப்பதாக சொன்னாங்க. அதை ஒரு வீடியோவும் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. சில அரசாங்கங்கள் அதை மஸ்ட் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்தியாவில கூட பாத்தீங்கன்னா தெருநாய்களை எல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதுக்கு ஒரு சட்டம் இயற்றக்கூடிய அளவுக்கு நாம போயிருக்கிறோம். இதோட முடிவு என்னவா இருக்கும்? ஓனர்ஸ், அதாவது இந்த பெட்ஸ் வச்சிருக்க எல்லாருமே கம்பல்சரி ஒரு சிப்பு போடணும் அப்படிங்கறதான ஒரு சட்டம் உருவாகுது. எல்லாருமே அந்த சிப்புக்குள்ள ஒரு நம்பர் இருக்கும். நாய்க்கு ஒரு நம்பர், நாயோ பூனையோ அதுக்கு ஒரு நம்பர் இருக்கும். அது தொலைஞ்சு போனால் கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு தேவையானதான அந்த RFID radio frequency அதுக்குள்ள இருக்கும். அது மட்டுமல்ல, நான் இதை சொல்றது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சேலத்துல ஒரு நாய்க்கு இந்த சிப்பு போடப்பட்டிருந்ததை பார்க்கும்போது அதுக்குடைய சர்டிபிகேட் வச்சிருந்தாங்க அவங்க. அந்த நாயோடைய அப்பா அம்மா யாரு, அது அந்த அது அதோடைய பூர்வீகத்தை அவங்க வச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு அப்பா அம்மாவுடைய நாய்கள் யாரு அப்படின்னு ஒரு 2-3 ஜென்ரேஷனுக்கு அவங்க வச்சிருந்தாங்க. அது அவங்க ஒரு சர்டிபிகேட்டா அது ஒரு வச்சிருந்த ஒரு டாக்டர் அவர் காட்டியிருந்தார். சோ இப்போ இது வந்து முதலாவதாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது பெட்ஸ்ன்ற பேர்ல அனிமல்ஸ்க்கு. எப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், எந்த ஒரு விஷயத்தையும் மனுஷனுக்கு கொண்டு வர முடியாது, மிருகத்துக்கு போட்டு செக் பண்ணுவாங்க. அது பக்காவா வேலை செய்ய ஆரம்பிச்சு, மருந்தோ எல்லாமே சரி, எலிக்கு எல்லாத்துக்கும் போட்டு செக் பண்ணுவாங்க. சரியா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்து மனுஷனுக்கு வருவாங்க. ஏற்கனவே இதெல்லாம் போட்டு மிருகங்களுக்கு சரியாகி மனுஷனுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கி மனுஷனுக்கு போடுறத சில நாடுகள் பிரைவேட்டாக செய்து இன்னும் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. இப்பதான் மிருகங்களுக்கு அபிஷியலாக கவர்மெண்ட் போட சொல்லியிருக்கு. இது அடுத்து மனுஷனுக்கும் மாறப்போகிறது. எல்லா விதமான டீடைல்ஸோட அதுல இருக்கும், நம்பர்ஸ் இருக்கும், அதோட கூட அரசாங்கத்தின் முத்திரை இருக்கும், அதோடு கூட உங்களை பத்தின எல்லா டீடைல்ஸ் அது இருக்கும். மிருகத்தின் முத்திரையாவது, நாமத்தையாவது, நாமத்தின் இலக்கத்தையாவது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்தின் முத்திரை, அந்த பர்டிகுலர் டீடைல்ஸ் எல்லாத்தோடது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நம்பர். வெளிப்படுத்தல் 13, 16, 17. இப்போ அபிஷியலாக மிருகங்களுக்கு மாறி இருக்கு. ரொம்ப சீக்கிரத்துல மனுஷங்களுக்கு இது அபிஷியலாக மாற போகுது. பிரைவேட்டா இருக்கு. இப்போ சொல்றேன், நிறைய பிரைவேட் கண்ட்ரி ஸ்வீடன்ல எல்லாம் ஜனங்களுக்கு போட சொல்லியிருக்கிறாங்க. பல நாடுகள்ல பேமெண்ட், பணம் இப்ப நம்ம பண்றோம் இல்லையா, பண பரிவர்த்தனை, டிஜிட்டல் பேமெண்ட், இது எல்லாமே சிப்புக்கு மாறிடுச்சு, மாற தொடங்கிட்டாங்க. இதெல்லாமே பிரைவேட் தான், இன்னும் அரசாங்கம் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல. அந்த அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ற இடத்துக்கு இன்னும் வெகு சீக்கிரத்துல நம்ம வந்துட்டோம், முந்தின ஸ்டேஜ் கிட்ட நம்ம நிக்கிறோம் என்பதுதான் இது காட்டுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு ஓவராலா நாங்க சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். இது அத்தனையும் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக நடைபெற வேண்டிய அடையாளம். இத்தனையும் துல்லியமாக யோசிச்சு பாருங்க. 2000 வருஷம் கழிச்சு இயேசு வரப்போறத நமக்கு எவ்வளவு தெளிவா சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. காரணம், 800 கோடி மக்கள் இருக்கிறாங்க. நாம எல்லாம் அந்த வருகையில போகணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நாமும் போகணும், ஆயத்தப்படணும், ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்தணும். கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.